வணக்கம். அஹ், தற்பொழுது மக்களவை தேர்தலானது அஹ், அடுத்த வாரம் அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அஹ், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அஹ், வந்து பார்த்தோமேனால் மார்ச் பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் தமிழகம் வர இருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக அஹ், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அஹ், கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த பிரச்சாரத்தில் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர், பல்லடம், பொள்ளாச்சி உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளில் பிரதமர் அவர்களின் பொதுக்கூட்டமானது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அஹ், தொடர்ந்து பிரதமர் அவர்கள் அஹ், நான்காவது முறையாக தமிழகம் வர இருக்கிறார். அஹ், தற்பொழுது பிரச்சார தேர்தலை முன்னிட்டு ஐந்தாவது முறை தமிழகம் வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் அஹ், கொங்கு பகுதிகளில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கோயம்புத்தூரில் பிர- வந்து பார்த்தோமேனால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அஹ் அவர் கோவையில் நடைபெறக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று பொள்ளாச்சி, திருப்பூர் உள்ளிட்ட அஹ், அந்த நாடாளுமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளில் ரோட் ஷோ மக்களை சந்தித்து பேசுவதற்கும் அவர் திட்டமிட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் அன்று மா- அன்று மாலை நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கொ- குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தென் மாநிலங்களை குறிவைத்து அவருடைய இந்த பிரச்சார பயணமானது அமைய இருப்பது குறிப்பிடத்தக்கது. தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் பிரச்சாரம் மேற்கொண்டு வரக்கூடிய பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு ஐந்தாவது முறையாக வர இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டை பொறுத்தவரை அஹ், தற்பொழுது ஐந்தாவது முறையாக அவர் அஹ், தமிழகத்திற்கு வர தர இருக்கிறார். குறிப்பாக கோவை, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் அஹ், பாஜக வெற்றி பெறலாம் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் அவருடைய இந்த பொதுக்கூட்டமானது கோவையை முடித்துக் கொண்டு அடுத்தபடியாக கன்னியாகுமரி அல்லது சேலத்தில் அவருடைய இந்த பொதுக்கூட்டம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.